Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான கொலுவை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். I think இந்த கொலுவை நம்ம பார்க்க தான் முடியும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு கொலு வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் காலம் வரும். நம்ம சுவாமி கிட்ட வேண்ட வேண்ட அப்படிப்பட்ட ஒரு கொலுவையும் நம்ம வைக்க முடியும். ஆனால் இதை பார்க்கறதே நமக்கு ரொம்ப புண்ணியம். வாங்க நம்ம உள்ளே போகலாம். அப்படி என்ன அற்புதமான கொலு இங்கே இருக்குது, இதை பார்க்கறதுனால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உள்ளே வாங்க. நாம் இப்போ இருக்கிறது வந்து டி நகரில் இருக்கக்கூடிய சலானி ஜுவல்லர்ஸோட பிரான்ச்சில் தான் இருக்கோம். இங்கே தான் நான் சொன்ன அந்த வித்தியாசமான ஒரு கொலு இருக்குது. முழுக்க முழுக்க வெள்ளியிலேயே செய்த பொம்மைகள் வைத்து இவங்க வந்து ஒரு கொலு வச்சுருக்காங்க. பொதுவாகவே நமக்கு தெரியும், வெள்ளி அப்படின்னு சொன்னால் அது வந்து சுக்கிரனுக்குரிய உலோகம் அப்படின்னு தெரியும். நம்ம வீட்டில் வெள்ளி இருந்தால் அந்த வெள்ளியை எவ்வளவு தூரம் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சுக்கிரனினுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க பெரியவங்கெல்லாம். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த வெள்ளியில் ஏராளமான பொம்மைகள் செய்திருக்காங்க. நான் கூட நினச்சேன் ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், சாதாரணமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப கலை நுணுக்கத்தோட இங்கே ஏராளமான பொம்மைகள் வச்சுருக்கிறாங்க. இங்கே மையமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நடுவுலேயே அற்புதமாக வந்து ஒரு தேவியினுடைய விக்கிரகம் இருக்குது. அது வந்து ஒரு ஊஞ்சலில் ஆடுவதை போல் ரொம்ப அழகாக செய்திருக்கிறாங்க. நீங்கள் அதில் பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய சூலமாகட்டும், கையில் இருக்கக்கூடிய வாளாகட்டும், எல்லாமே ரொம்ப அற்புதமான நுணுக்கமான வேலைப்பாடுகளோட அதை செய்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொம்மையுமே அற்புதமாக இருக்கும். அதுக்கு வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காமதேனு இருக்குது. இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தாய் அன்னபூரணி இருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு குதிரை வண்டியில் தாய் அன்னபூரணி இருக்கிறது போல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், அந்த அந்த முகம் வந்து அவ்வளவு தத்ரூபமாக அமைந்திருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளாம் ஜுவல் பாக்ஸ் ஜுவல் பாக்ஸு நம்ம வீட்டிலலாம் நகைப்பெட்டி வச்சுருக்கோம்னு சொல்கிறோம்ல, ஆக்சுவலாக இதுதான் அந்த நகைப்பெட்டி. ரொம்ப ரொம்ப இயல்பாக ரொம்ப அழகாக அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
அதுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணர் இருக்கார். அற்புதமான ஒரு கிருஷ்ணர். பக்கத்துலேயே நம்ம முருகன் இருக்கிறாரு. முருகன் பாருங்க, அப்படியே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்கிறாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மயில் ஒன்று இருக்குது. அது அது அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெருமாள் இருக்கிறாங்க, தாயார் இருக்கிறாரு. முன்னாடி ரெண்டு யானைகள் இருக்குது, அழகாக இருக்குது. அதுக்கு மேலே பாருங்கள், அதுதான் ஆக்சுவலாக எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்டில் பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் இருக்கார். அவரை சுற்றி வந்து தசாவதாரம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து ரெண்டு செட்டு தசாவதாரம் இருக்குது. ஒன்று பெரிய செட்டு இருக்குது, இன்னொன்று சின்ன செட்டு இருக்குது. பெரிய செட்டு எந்த அளவுக்கு வந்து தத்ரூபமாக இருக்கோ அதே மாதிரி இந்த சின்ன அளவுலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நுட்பமாக அவங்க வந்து அதை செய்திருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. மேலே வந்து சிவன் இருக்கிறாரு, மீனாட்சி இருக்காங்க, ராமலக்ஷ்மணர், சீத்தை, அனுமன், அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு கோலத்தில் அவங்க இருக்காங்க. பக்கத்துலேயே விநாயகர் இருக்கிறாரு. விநாயகர் எப்போவுமே கிராண்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக விநாயகர் வந்து பார்க்குறதுக்கே ஜொலிக்கிற மாதிரி இருக்கிறாரு. இங்கே வெள்ளி மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் தங்கத்துலேயும் வந்து சில இதெல்லாம் செய்து வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த அதில் கூட ரொம்ப நுட்பமாக அதில் வேலைப்பாடுகளோட ஒரு கோவில் கோபுரம் மாதிரி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உள்ள சுவாமி இருக்கிறாரு, மேலே கோபுரங்கள் இருக்குது, அதுக்கு உள்ளே வந்து சிற்பங்கள் அந்த வேலைப்பாடுகள் எல்லாம் இருக்குது. ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப அழகாக. நம்ம இப்போ ஏதாவது ஒன்று பார்த்தோம் அப்படின்னா அதை அதையே பார்த்துட்டு இருப்போம். எந்த எப்படி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அழகாக எவ்வளோ நுட்பமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருப்போம். அந்த அளவுக்கு அவங்க வந்து எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. பெரிய பெரிய சில இதெல்லாம் கூட பண்ணியிருக்காங்க. பெருமாள் வந்து வைகுண்டத்தில் சயன கோலத்தில் இருக்கிறா போல் ஒரு அற்புதமான ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. இப்படி சுவாமிகளாக தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு நினச்சிக்க கூடாது. பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு அழகான சேவல் இருக்குது பார்த்துக்குங்க. சேவல் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுருக்காங்க, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அதுக்கு கீழே அடுத்து தீபாவளி வருது இல்லையா, அந்த பட்டாசுகள் எல்லாமே வந்து ரொம்ப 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 நுணுக்கமாக செய்து வச்சுருக்குறாங்க. பார்த்திங்கன்னா அந்த புஸ்வானம் வச்சுருக்குறாங்க, சாட்டை வச்சுருக்குறாங்க, சரவடி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து அந்த வெள்ளியில் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப குட்டி குட்டியான பொருள்கள். இப்போ எப்போவுமே பெரிய பொருள்கள் கூட எல்லாம் அழகாக செய்திடலாம். ஆனால் அந்த சின்ன பொருட்கள் செய்கிறது தான் வந்து அதில் பெரிய சேலஞ்சு. அதை ரொம்ப அழகாக செய்திருக்கிறாங்க. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நவராத்திரி காலத்தில், அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு முன்னாடி ஒரு நாள் கண்டிப்பாக இங்கே வாங்க. வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சில்வர் கொலு அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மாலை நாலு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இதை பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க தவறாமல் வந்து பாருங்கள். ஹாப்பி நவராத்திரி.
விகடனுடைய கொலு கொண்டாட்டத்துல நீங்க கலந்துக்கணுமா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு உங்க வீட்ல இருக்கிற கொலுவை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. டென் தௌசண்ட் வர்த் உள்ள கிஃப்ட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ மறந்துடாதீங்க, கண்டிப்பா உங்க வீட்டு கொலுவை போட்டோ எடுத்து இந்த நம்பருக்கு அனுப்பிடுங்க.